ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
ChennaiCentral மக்களுக்கு வணக்கம். Villivakkam, Egmore Harbour, Chepauk, Thiruvallikeni, Thousand Light, Anna நகர்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது ChennaiCentral. இந்த தொகுதியில மொத்தம் முப்பத்தி ஒரு வேட்பாளர்கள் களமிறங்குறாங்க. இதுல முப்பத்தி ஒன்னும் ஆண் வேட்பாளர்கள், ஒரு பெண் வேட்பாளர் கூட இல்ல. இந்த தொகுதியில மொத்தம் பதினெட்டு கிராஜுவேட்ஸ் இருக்காங்க, ஆறு குற்றப்பின்னணி இருக்கிற வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, ஆறு கோடீஸ்வர வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, பத்தொன்பது சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க. அவங்களோட விவரங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போற முதல் வேட்பாளர் வந்து சாமரன். இவர் பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்திருக்காரு. இவருடைய சின்னம் யானை. இவருடைய வயசு முப்பத்தி ஏழு, பிஏபிஎல் பண்ணிட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்ல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக பத்து லட்சம். இவருக்கு எந்த விதமான கடனும் இல்ல. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே பத்து லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்ல. அடுத்த வேட்பாளர் தயாநிதி மாறன். இவர் வந்து டிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு. உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு ஐம்பத்தி ஏழு, பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கிறதாகவும் தான் ஒரு சேலரிட் பர்சன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக நாலு கோடி ரூபாய். இவர் இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக பதினேழு கோடி. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு பதினேழு கோடி. இவர் மேல நான்கு வழக்குகள் இருக்கு. அவமதிப்பு, தவறான எண்ணங்களை பரப்புவது, ஊழல் வழக்கு, எஸ்சி எஸ்டி மீது அவமானப்படுத்தியது, இந்த மாதிரி பிரிவுகள்ல அவர் மேல நான்கு வழக்குகள் இருக்கின்றன. அடுத்த வேட்பாளர் பி பார்த்தசாரதி. இவர் தேசிய முற்போக்கு திராவிடம் கழக கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சிம்பல் நாகரா. இவருடைய வயசு ஐம்பத்தி எட்டு. இவர் பத்தாவது படிச்சுட்டு பிசினஸ் பண்றதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக ஒரு ஏழு லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக இரண்டு கோடி. கடன் சுமார் பதினேழு லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒன்று புள்ளி எட்டு கோடி. இவர் மேல மூன்று வழக்குகள் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. சட்டவிரோத ஒன்று கூடல், பொது சொத்தை சேதப்படுத்துதல் போன்ற பிரிவுகள்ல இவர் மேல வந்து மூன்று வழக்குகள் வந்து இருக்கின்றன. அடுத்த வேட்பாளர் வினோஜ். இவர் வந்து பிஜேபி சார்பாக போட்டியிடுறாரு. தாமரை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி ஏழு. இவர் பிஏ பிஎல் படிச்சிருக்கிறதாகவும் இவர் வந்து ஒரு professional consultancy and business investment பண்றதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக ஒரு எழுபது லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி. கடன் சுமார் பதினைந்து கோடி. அதனால் நிகர சொத்து மதிப்பு தோராயமாக பதினாறு கோடி. இவர் மேல ஆஹ் பதினான்கு வழக்குகள் இருக்கு. சட்டவிரோத ஒன்று கூடல், ஊரடங்கு விதிகளை மீறியது தொடர்பான பிரிவு, கலவரத்தை தூண்டுவது, இரு பிரிவினருக்கு இடையே வன்முறையை தூண்டுவது போன்ற பிரிவுகள்ல இவர் மேல வழக்குகள் இருக்கின்றன.
அடுத்த வேட்பாளர் எம் எல் ரவி. இவர் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சிம்பல் கால்பந்து வீரர். இவருடைய வயசு அறுபது. இவர் எம்எல் படிச்சுட்டு வழக்கறிஞராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக பதினோரு லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ஒன்றரை கோடி. இவருடைய கடன் சுமாராக ஒரு ஐம்பத்தெட்டு லட்சம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. நிகர சொத்து மதிப்பு தோராயமாக எழுபத்தி மூன்று லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஸ்ரீ எஸ் கர்ணன். இவர் ஆன்டி கரப்ஷன் டைனமிக் பார்ட்டி சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சிம்பல் பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட். இவருடைய வயசு அறுபத்தி ஏழு. இவர் பிஎஸ்சி பிஎல் பண்ணிட்டு ரிட்டையர்டு ஜட்ஜாக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக ஒரு பனிரெண்டு லட்சம். ஆஹ் இவரின் குடும்ப சொத்து மதிப்பு தோராயமாக வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு லட்சம். இவருக்கு கடன் சுமாராக ஒரு ஒன்பது லட்சம் இருக்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு நாற்பத்தி ஏழு லட்சம். இவர் மேல இரண்டு வழக்குகள் இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. பாலியல் செய்கை, பெண்களுக்கு தொல்லை, சட்டவிரோத ஒன்று கூடல், ஆபாச பேச்சு மிரட்டு, நீதிமன்ற விசாரணையின் போது குறுக்கீடு, அவமதிப்பு போன்ற பிரிவுகள்ல இவர் மேல வழக்குகள் இருக்கு. அடுத்த வேட்பாளர் டாக்டர் ஆர் கார்த்திகேயன். இவர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. மைக் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி ஆறு. இவர் M D S master of dental surgery பண்ணிட்டு டென்டிஸ்டாகவும் ஃபேஸ் ஜா சர்ஜனாகவும் இருப்பதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக ஒரு இருபத்தி ஒரு லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஐந்து கோடி. இவருக்கு கடன் சுமார் எண்பது லட்சம் இருக்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு நாலு புள்ளி மூன்று ஏழு கோடி இருக்கிறது. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே சந்திரசேகர். இவர் நாடாளும் மக்கள் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. இவருடைய வயசு நாற்பத்தி ஒன்பது. இவர் லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருக்கிறதாகவும் அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அனிமல் ஃபார்மிங் செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக எண்பத்தி ஒன்பது லட்சம். இவருக்கு எந்த விதமான கடன்களும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே எண்பத்தி ஒன்பது லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி செந்தில்குமார். இவர் சென்னை யூத் பார்ட்டியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் சிசர்ஸ். இவருடைய வயசு நாற்பத்தி ஆறு. இவர் பேச்சுலர்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஒரு ஐம்பதாயிரம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மேல எந்த விதமான கடனும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ஐம்பதாயிரம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் செல்வகுமார். இவர் வந்து தக்கம் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. தீப்பெட்டி சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி ஏழு. பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. எலக்ட்ரீஷியன் வேலை செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக பனிரெண்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான கடனும் இல்லை அப்படிங்கிறதுனால நிகர சொத்து மதிப்பு அதே பன்னிரெண்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திலாவர் அலி. இவர் வந்து திப்பு சுல்தான் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் பேட்டரி டார்ச் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி எட்டு.
பிகாம் பண்ணிட்டு பிசினஸ் செஞ்சு வர்றதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் இல்ல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக அஞ்சு லட்சம். கடன் ஏதும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே அஞ்சு லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வக்ஃப் போர்டு சொத்தை அனுமதி இல்லாமல் வேறு பயன்பாட்டுக்கு மாற்றல் அப்படிங்கிற பிரிவின் கீழே இவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. அடுத்த வேட்பாளர் அக்னி ஆழ்வார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேனா முனையும் ஏழு கதிர்களும் அப்படிங்கிற சின்னத்துல இவர் போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி மூன்று. இவர் பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு விவசாயம் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஏழு லட்சம். இவருக்கு கடன்கள் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ஏழு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி அர்ஜுனன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவருடைய சின்னம் கிளாஸ் டம்ளர். இவருடைய வயசு ஐம்பத்தி மூன்று. இவர் பிஏ எல்எல்எம் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் பிசினஸ் செஞ்சு வரதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு அறுபத்தி இரண்டு லட்சம். கடன் சுமார் நாலு லட்சம். அதனால் நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஐம்பத்தி எட்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி அன்பழகன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கரும்பு விவசாயி சின்னத்துல போற போட்டியிடுறாரு. இவருடைய வயசு ஐம்பத்தி ஒன்பது. இவர் எம்ஏ பிஎல் பண்ணிட்டு வழக்கறிஞரா இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி குடும்ப வருமானம் வந்து தோராயமாக ஒரு ஐந்து லட்சமாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு நாற்பது லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு ஆஹ் அதே நாற்பது லட்சம். இது அனைத்துமே அவர் குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி உதயகுமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஹெல்மெட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி அஞ்சு. பிகாம் எல்எல்பி பண்ணிட்டு வழக்கறிஞராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. ஆஹ் இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு முப்பத்தி ஐந்தாயிரம். கடன்கள் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே முப்பத்தி ஐந்தாயிரம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி ஓம் பிரகாஷ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். டியூப்லைட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி ஒன்பது. பிஏ எல்எல்பி பண்ணிட்டு வழக்கறிஞராக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஆறு லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. நிகர சொத்து மதிப்பு அதே ஆறு லட்சம். இவர் மேல வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் கந்தசாமி. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். கேமரா சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு ஐம்பத்தி ஒன்பது. பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. மேகசின்ல வந்து வேலை பார்க்கறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் இல்ல. குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஆஹ் எழுபத்தையாயிரம். கடன்கள் எதுவும் இல்ல. நிகர சொத்து மதிப்பு அதே எழுபத்தாயிரம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்ல. அடுத்த வேட்பாளர் எல் காசிநாதன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவர் விசில் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு அறுபத்தி எட்டு. ஆஹ் இவர் பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறதாகவும் தொழில் செஞ்சு வரதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி குடும்ப வருமானம் வந்து தோராயமாக ஐந்து லட்சம். இவருடைய மொத்த குடும்பத்தின் சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு கோடி. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை, அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ஒரு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் எஸ் சதீஷ்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பிளாக் போர்ட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் முப்பத்தி அஞ்சு. இவர் பிஏ பிஎல் பண்ணிட்டு வழக்கறிஞராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக எண்பத்தி ஐயாயிரம். இவர் மேல எந்த விதமான கடன்களும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே எண்பத்தி ஐயாயிரம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சதீஷ்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி நாலு. பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு டிரைவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ரெண்டே கால் லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ரெண்டே கால் லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் தயாநிதி சுரேஷ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பானை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி நாலு. ஏழாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு ஏழு லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே ஏழு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்ற பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி வி தமிழரசன். இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவர் சிசிடிவி கேமரா சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி ஏழு. இவர் பிஎஸ்சி விஸ்காம் படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிரைவேட் டிடெக்டிவா இருப்பதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்ல. இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு மூன்று லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே மூன்று லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் நாகராஜ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். மோதிரம் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பது. பிஏ பிஎல் பண்ணிட்டு வணிகம் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்ல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக முப்பத்தி இரண்டு லட்சம். கடன்கள் சுமாராக பதினேழு லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக பதினஞ்சு லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு இருக்கிறது. சட்டவிரோத ஒன்று கூடல், வாய்மொழி சண்டை, ஆபாச வார்த்தை, மத உணர்வை அவமதித்தல் போன்ற பிரிவுகளின் கீழ் இவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. அடுத்த வேட்பாளர் ஜே நாகராஜ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஆஹ் செருப்பு சின்னத்துல வந்து போட்டியிடுறாரு. இவருடைய வயசு நாற்பத்தி அஞ்சு. பத்தாம் வகுப்பு பாஸ். எலக்ட்ரானிக்ஸ் பிசினஸ் பண்றதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு ஒன்றரை லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக நான்கு லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே நான்கு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பி பார்த்தசாரதி. இவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளர். திராட்சை சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு இருபத்தஞ்சு. எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு ஏசி மெக்கானிக்காக இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எது இல்ல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு ரெண்டே முக்கால் லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே இரண்டே முக்கால் லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்றப்பின்னணியும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் ஆர் மஞ்சுநாதா. இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பிரெட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி இரண்டு. எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சுட்டு ஒரு தனியார் நிறுவனத்துல வந்து எக்ஸிகியூட்டிவா இருக்கிறதாக இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின எந்த விவரங்களும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒன்றரை லட்சம். இவருக்கு கடன் சுமார் ஒரு நாலு லட்சம் இருக்கு. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் மின்னல்ராஜ். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். காலிஃபிளவர் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு இருபத்தி ஒன்பது. இவர் ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட், பிசினஸ் செஞ்சு வரதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. ஆஹ் இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக எண்பத்தி எட்டாயிரம். இவருக்கு எந்த விதமான கடன்களும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே எண்பத்தி எட்டாயிரம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ரஞ்சித்குமார். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். மின்கம்பம் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி அஞ்சு. பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பிரைவேட் ஃபார்ம்ல ஒர்க் பண்றதா இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு நாலரை லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக இருபத்தி ஒன்று லட்சம். கடன்கள் சுமார் இருபது லட்சம். அதனால நிகர சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் குற்றப்பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ரவி பலராமன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். தென்னந்தோப்பு சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு ஐம்பத்தி ஆறு. எஸ்எஸ்எல்சி not கிளியர்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இவருடைய ஆக்குபேஷனா வந்து இவர் ஒரு மெஷின் டீலர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி. கடன் சுமார் எட்டு லட்சம். நிகர சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு ஆறு கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் என் ராமன். இவர் தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வு பேரியக்கம் அப்படிங்கிற கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. இவர் போட்டியிடக்கூடிய சின்னம் கம்ப்யூட்டர். இவருடைய வயசு ஐம்பத்தி நாலு. இவர் டிப்ளமோ படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்வதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் தோராயமாக ஒரு லட்சம். இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக இருபத்தி இரண்டு லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே இருபத்தி ரெண்டு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் விஜய். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவர் ஃபவுண்டைன் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு முப்பத்தி ஏழு. இவர் பிஏ எக்கனாமிக்ஸ் எல்எல்பி பண்ணிட்டு அட்வொகேட்டா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவர் குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக பதினாறு லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே பதினாறு லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. இந்த தொகுதியினுடைய இறுதி வேட்பாளர் NOTA, none of the above. நான் மேற்கூறிய எந்த வேட்பாளர்கள் மீதும் உங்களுக்கு வந்து ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க நோட்டாவிற்கு ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.